Hi friends, welcome to our channel. இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்துட்டுங்க தக்காளி குருமா தான் வைக்க போகிறேன். ஆனால் இந்த குருமாவில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம இட்லி மாவு சேர்த்து ஃபைனலாக தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுக்கு பதிலாக இட்லி மாவு சேர்க்க போகிறோம். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டேன், 2 ஸ்பூனு. எண்ணெய் சூடானதையும் பட்டை, கிராம்பு, சோம்பு அதை போட்டு பொரிய விட்டுட்டு பெரிய வெங்காயத்தை ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதில் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 5-6 பல் பூண்டு இது சேர்த்துக்கலாம் நம்ம. இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 இதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, தனி மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனு, இது வந்து கரம் மசாலா, இது மூணும் ஒரு மொத்தமாக சேர்த்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ அடுத்து அந்த கடாயிலேயே எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதையும் இந்த அரைச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டு நல்லா கொதி வர வரைக்கும் கொதிக்க விடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பித்ததையும் நான் வந்துட்டு ஒரு 2 கரண்டி அளவுக்கு இட்லி மாவு ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாதுங்க, ஒரு நாள் 2 நாள் மாவு அதை எடுத்து இது மாதிரி தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு அந்த கரைச்சதை நம்ம அந்த கொதிக்கிற தக்காளி விழுது குருமாக்குள்ளே ஊற்றிடணும். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு வந்துட்டு. நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, புரோட்டா இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கன்சிஸ்டன்சியும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வருங்க. இந்த அளவுக்கு கொதித்து நமக்கு இந்த அளவுக்கு திக்காக கிடச்சதையும் நம்ம இந்த குருமாவை இறக்கி வச்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டுமே. நம்ம அதில் வந்து இட்லி மாவு சேர்த்துருக்கோன்னு சொன்னால் மட்டும்தாங்க தெரியும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. தேங்காய் ஊற்றுறத காட்டிலும் இந்த மாதிரி சேர்க்குறது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.